Hello world for ever. நிலக்கடலை. ஸோ இந்த நிலக்கடலை சாப்பிட்றது வந்து எந்த அளவுக்கு நல்லது? ஸோ ஒரு சில பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, நிலக்கடலை சாப்பிட்றதுனால கொழுப்பு வந்து அதிகமாயிரும் போல, இந்த நிலக்கடலையில் என்ன வகையான கொழுப்பு தான் இருக்குது, ஸோ ஒரு குறிப்பிட்ட எந்த அளவு நிலக்கடலை வந்து ஒரு நாளைக்கு சாப்பிட்லாம், ஸோ இந்த அளவுக்கு சாப்பிட்றது வந்து உடம்புக்கு எந்த எப்படி மாதிரியான ஆரோக்கியங்களை எல்லாம் கொடுக்கும் அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். Anyway, I am Pandi Pandi statement. So இந்த நிலக்கடலை அப்படின்னு சொல்லக்கூடியது பார்த்தீங்கன்னா இயற்கையாகவே நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு உணவு ரகங்களில் ஒன்று. ஸோ எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இதில் உள்ள இந்த கால்சியம், பொட்டாசியம், மெக்னீசியம், ஸோ நம்ம உடம்புக்கு வந்து இந்த எலும்புகளுக்கு வந்து கால்சியம், பொட்டாசியம் வந்து இதயம் நல்லா இருக்கிறதுக்கு, ஸோ மெக்னீசியம், ஸோ இந்த மாதிரி மினரல்ஸ், முதல்ல இந்த மினரல்ஸ் எல்லாம் இந்த நிலக்கடலையில் வந்து அதிகமாக இருக்குது. ஸோ அது போக இதில் வந்து சேச்சுரேட்டட் கொழுப்பு கிடையாது, பாலி அன்சாச்சுரேட்டட் கொழுப்பு, மோனோ அன்சாச்சுரேட்டட் கொழுப்பு. ஸோ அதுதான் நான் இந்த நிலக்கடலையில் வந்து இருக்குது. ஸோ அப்படின்னா என்னென்னா, சேச்சுரேட்டட் கொழுப்பு தான் வந்து கொஞ்சம் தீங்கு விளைவிக்க தீங்கு விளைவிக்கக்கூடிய கொழுப்பு, மோனோ அன்சாச்சுரேட்டட் கொழுப்புலாம் வந்து நல்ல கொழுப்பு. ஸோ அப்போ வந்து இந்த நிலக்கடலையில் உள்ள கொழுப்பு வந்து நல்ல கொழுப்பு. ஸோ அப்போ கெட்ட கொழுப்பை வந்து கரைச்சி நல்ல கொழுப்பை வந்து கொடுக்கக்கூடியதான் இந்த நிலக்கடலையில் வந்து இருக்குது. ஸோ நிலக்கடலை வந்து சாப்பிட்றது வந்து எப்பயுமே வந்து உடம்புக்கு வந்து நல்லது. ஸோ இதில் உள்ள மினரல்ஸ் எல்லாம் வந்து பயங்கரமாக உடம்புக்கு வந்து நல்லது. ஸோ அது போல் எந்த அளவுக்கு சாப்பிடணும் அப்படின்னு சொல்லி நமக்கு தெரியணும் இல்லை. ஸோ அதான் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு ஒரு குறிப்பிட்ட, அதாவது கம்மியான அளவு நிலக்கடலை சாப்பிட்றதா வந்து நல்லது. ஏன்னா வந்து இப்போ வந்து ஒரு நூறு கிராம் நிலக்கடலையில் வந்து சாப்பிட்றீங்க, அது வந்து பச்சையாக இருந்தாலும் சரி, இல்லை வந்து அவிச்சு, ஸோ அதுக்கடுத்து வறுத்து, ஸோ இந்த மாதிரி பல ரகங்களில் நிலக்கடலையை வந்து சாப்பிடுவாங்க பல நிலைகளில். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா இப்போ நூறு கிராம் எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் கிட்டத்தட்ட கலோரிஸ் பார்த்தீங்கன்னா அறநூறு கலோரிஸ் வந்து இருக்குது. இப்போ நீங்கள் எந்த ஒரு ஃபுட் எடுத்தாலும் சரி, அதில் பின்னாடி பேக்கெட்டில் வந்து இவ்வளோ வகையான ஃபைபர் இருக்குது, இவ்வளோ கலோரிஸ் இருக்குது, இவ்வளோ சுகர் இருக்குது அப்படின்னு சொல்லி ஒவ்வொன்றா போட்டிருப்பாங்க. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா நிலக்கடலையில் வந்து நூறு கிராம் எடுத்துக்கிட்டிங்கன்னா சராசரியாக அதில் அறநூறு கலோரிஸ் வந்து இருக்குது. ஸோ அப்போ கலோரிஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகிறதுனால நமக்கு ஸ்டார்டிங் பிரச்சனை கிடையாது, பின்னாடி போகும்போது நமக்கு இந்த சுகர் இந்த மாதிரி பிரச்சனைகள் வர சான்சஸ் வந்து இருக்குது. ஸோ அதனால ஐம்பது கிராம் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஸோ நம்ம தே நம்ம உடம்புக்கு தேவையான மெக்னீசியம், பொட்டாசியம், கால்சியம், ஸோ இந்த மாதிரி மினரல்ஸ் வந்து கிடைக்குது. நல்ல மோனோ அன்சாச்சுரேட்டட் கொழுப்பும் வந்து நம்ம உடம்புக்கு வந்து கிடைக்குது. ஸோ ஒரு நிலக்கடலை எடுத்து சாப்பிட்றது வந்து ஒரு கம்மியான அளவு சாப்பிட்றது வந்து எப்பயுமே பெட்டர் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ எதுவுமே அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சு அந்த மாதிரி தான். ஸோ அதிகமாக சாப்பிட்றத விட, ஏன்னா அதிகமாக சாப்பிட்றது மூலியமாக நமக்கு வந்து இதில் கலோரிஸ் வந்து அதிகமாக இருக்குது. ஸோ அதனால பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட அளவு கம்மியான அளவு வந்து நிலக்கடலை வந்து சாப்பிட்றது வந்து எப்பயுமே பெட்டர் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதில் சின்ன இன்ஃபர்மேஷன் நண்பா. ஓகே, அடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். Okay, bye.